Virudhunagar அருகே உண்டியல் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் தொடர்புடைய குற்றவாளி சார்பு ஆய்வாளரை அரிவாளால் தாக்கிவிட்டு தப்ப முயன்ற போது ஆய்வாளர் அவரை காலில் சுட்டு பிடித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள தேவதானம் நச்சாடை தவிர்த்த அருளிய சாமி கோவிலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இரவு நேரத்தில் காவலாளிகள் 2 பேரை வெட்டி கொலை செய்துவிட்டு கோவில் உண்டியல் பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. இதுகுறித்து காவல்துறையினர் 6 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் சந்தேகத்தின் பேரில் கோவில் கிளார்க் சக்திவேல், நாகராஜ் மற்றும் காளிராஜ் ஆகிய 3 பேரிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது குற்றவாளி நாகராஜ் என்பவர் உண்டியல் பணத்தை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள கல்லணை ஆஞ்சநேயர் கோவில் அருகே மறைத்து வைத்திருப்பதாக கூறினார். இதையடுத்து குற்றவாளி நாகராஜை அழைத்துக் கொண்டு சேத்தூர் ஆய்வாளர் ரமேஷ் கண்ணன், சார்பு ஆய்வாளர் கோட்டியப்பசாமி ஆகியோர் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திற்கு சென்றனர். அப்போது நாகராஜ் பணத்துடன் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அரிவாளை எடுத்து சார்பு ஆய்வாளரின் இடது கையில் தாக்கிவிட்டு தப்பிக்க முயற்சி செய்தார். இதையடுத்து ஆய்வாளர் ரமேஷ் கண்ணன் குற்றவாளியின் காலில் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார். காயமடைந்த சார்பு ஆய்வாளரும் குற்றவாளியும் சிகிச்சைக்காக ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.